நாம் இந்த டேஸ்டியான தேங்காய் சாதத்துடன் நாம் வெறும் துவையல் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதம் செய்வதற்கு இந்த அளவு கடலைப்பருப்பை நன்றாக கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவு தண்ணீர் ஊற்றி நாம் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நாம் தேங்காய் சாதம் தாளிப்பதற்கு கடாயில் 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் சேர்க்க வேண்டும். கடுகு, உளுந்து, ஜீரகம் பொரியவும் நாம் முந்திரி பருப்பு சிறிது சேர்த்து கொள்ளலாம். நாம் வேர்க்கடலை பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் ஊற வைத்த கடலை பருப்பையும் சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். நாம் பெருங்காயத்தூள் சிறிது சேர்த்து கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். கடலை பருப்பு நன்றாக பொரிந்து வரவும் நாம் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். நாம் மிதமான தீயில் வைத்து ஒரு நிமிடம் பொரிய விட்டோம் என்றால் கடலை பருப்பு நன்றாக பொரிந்து வந்துவிடும். நாம் சிறிதளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் சாதத்தில் உப்பு போட்டு வடித்ததால் இந்த அளவு உப்பு போதுமானது. கடலைப்பருப்பு இந்த அளவு சிவந்து வரவும் நாம் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேங்காய் பூ சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். நாம் ஒரு நிமிடம் கிளறினால் போதுமானது. இதனுடன் சிறிது மல்லி இலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு சாதத்தை இதில் கலந்து விடலாம். நாம் வடித்த சாதம்தான் இதற்கு டேஸ்டியாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் சென்றால் இது காலையிலே செய்து கொடுப்பதற்கு எளிதாக இருப்பதோடு மிக டேஸ்டியாகவும் இருக்கும். நாம் சாதத்துடன் இப்படி நன்றாக கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதம் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான தேங்காய் சாதத்தை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் இந்த டேஸ்டியான தேங்காய் சாதத்துடன் நாம் வெறும் துவையல் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் சாதத்தை இப்படி ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தாலே குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். இதற்கு சைட் டிஷ்ஷாக துவையலோ வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே மிக அருமையாக இருக்கும். Thank you friends.